இன்னைக்கு காக்கும் கர்த்தர் என்கிற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மை காக்க போகிறார், எப்படியெல்லாம் நம்மளை வழிநடத்த போகிறார், எப்படியெல்லாம் நம்முடைய பாதையை செவையாக்க போகிறார் என்பதை குறித்து நாம் சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். எடுத்தவங்க வாசிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிக்கலாமா? ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கரங்கட்டி ஆண்டவரை மேம்படுத்தலாமா? பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. பொல்லாங்கான காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கலாம், இல்லைன்னா உங்க நீங்க செய்கிற பிசினஸ்ல நடந்து கொண்டிருக்கலாம், இல்லைன்னா வாழ்க்கையில பொல்லாங்கான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம், இல்லைன்னா வியாதிகள் வந்து கொண்டிருக்கலாம், வறுமைகள் வந்து கொண்டிருக்கலாம், கலக்கங்கள் வந்து கொண்டிருக்கலாம், துக்கங்கள் வந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளிலே அப்படிப்பட்ட பிரச்சனைகளை நான் மாற்றுவேன் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கரங்கள் தட்டி ஆண்டவரை மேம்படுத்தலாமா? எப்பேற்பட்ட பலவீனத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம், எப்படிப்பட்ட சோர்வோடு நீங்கள் வந்திருக்கலாம், இயேசுவின் கரம் உங்களை தொட்டு என்ன செய்ய போகிறது? சொஸ்தமாக்க போகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதையின் கூடாரத்தை அணுகாது என்று சொல்கிறார். ஆகையால் போட்டிருக்கு. எப்படின்னா சங்கீதம் 91ஆம் சங்கீதம், அதே சங்கீதம் 9ஆம் வசனத்துல கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். யாராவது ஒருத்தர் வாசிங்க. எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். அப்போ ஆண்டவர் நமக்கு வியாதி எல்லாத்தையும் மாற்ற வேண்டும் என்றால், ஆண்டவர் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மாற்ற வேண்டுமானால் நாம் அவரை தாபரமாக கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை முன்னிலைப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் செய்ய வேண்டும். அவருக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழும்போது, கர்த்தருக்கு பிரியம் எது கர்த்தருக்கு பிரியம் என்பதை பார்த்து நாம் வாழும்போது அவர் நமக்கு வாதையை அனுபவிப்பதில்லை. ஹல்லேலூயா. பொல்லாப்பு நமக்கு நேரிடாதபடி நம்மை காக்கிறார், நம்முடைய பிள்ளைகளை காக்கிறார், நம்முடைய குழந்தைகளை அவர் பார்க்கிறார், நம்முடைய எல்லா காரியங்களிலும் இருந்து நம்மளை என்ன செய்கிறார்? பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? செய்ய போகிறார். எத்தனை நம்புறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன செய்வார்? பொல்லாப்புக்கு விலக்கி கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? பாதுகாப்பார். நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், பொல்லாத உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, பொல்லாத காலகட்டத்துக்குள்ளே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, யார் என்னை தப்புவிப்பார், யார் இந்த வாதைகளின் மத்தியிலே நம்மளை காப்பார்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. இயேசு இன்னைக்கு தப்புவிப்பார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். முதலாவதாக ஆண்டவர் வாதையிலிருந்து நம்மளை காக்க போகிறார், பலவீனத்தை பிரச்சனைகளை மாற்றப் போகிறார், இன்னல்களை மாற்ற போகிறார், துக்கத்தை மாற்றி உங்களுக்கு சந்தோஷமான சமாதானமான ஒரு வாழ்க்கையை இயேசு தரத்தக்கதாக இயேசு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மேம்படுத்தலாமா? இன்றைக்கு உங்களுக்கு அற்புதங்கள் நடைபெறும், இன்றைக்கு உங்களுக்கு அதிசயங்கள் நடைபெறும், வியாதிகள் மாறும், வறுமைகள் மாறும், கடன் பாரங்கள் மாறும். இயேசு இந்த நாளில் உங்களுக்கு அப்படிப்பட்ட அற்புதங்களை அவர் செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அற்புதம் தேவை, ஏதோ ஒரு விதத்தில் அதிசயங்கள் தேவை, நன்மை தேவை. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள்ல கர்த்தர் அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா.
இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். சங்கீதம் 41ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். அப்ப படுக்கையின் மேல் வியாதியா இருக்கிற அவனை கர்த்தர் என்ன செய்வாரா? தாங்குவார். அவனுடைய வியாதியிலிருந்து அவன் படுக்கையை முழுவதும் மாற்றி போடுவார். இன்னைக்கு பார்க்குறோம், எங்க பார்த்தாலும் ஒரே வியாதி, எங்க பார்த்தாலும் ஒரே நோய். இன்னைக்கு பார்க்குறோம், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் 80-90 வயசு வரைக்கும் என்ன செஞ்சாங்க? உயிர் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பார்க்குறோம் 60 வயசுன்னு சொல்கிறாங்க, 40 வயசுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு பார்க்குறோம் ஹார்ட் அட்டாக், அதிகமான ஹார்ட் அட்டாக் என்ன செய்கிறது? வந்து கொண்டு இருக்குது. நைட்டு தூங்கிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு அட்டாக்ல என்ன செஞ்சிடறாங்க? இறந்து போயிடுறதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வியாதி எங்கே பார்த்தாலும் ஒரே வியாதி, எங்கே பார்த்தாலும் ஒரே குழப்பம். எங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்குது, எனக்கு போராட்டம் இருக்குது, மன பயங்கள் இருக்குது, இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. நிறைய ஒரு சின்ன பையன் வந்தான், சார் என்ன படி படி படின்னு தேடி என்ன செய்கிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு ஒரே டிப்ரெஷனாக இருக்குது. என்னது? ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, மன கவலையாக இருக்குது. ஆனால் எல்லாரும் படி படின்னு சொல்கிறாங்க, ஆனால் படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. என்ன இல்லையா? நேரம் இல்லை. எல்லாரும் படி, ஹோம்ஒர்க் எழுது, இம்போசிஷன். இன்னொருத்தவங்க கேட்டால் சொல்கிறாங்க, சார் இம்போசிஷன் நிறைய என்ன செஞ்சுட்டாங்க, போட்டுட்டாங்க. என் பையனுக்கு இம்போசிஷன் போட்டு போட்டு அவன் படிக்கிற நேரம் என்ன செய்ய மாட்டேங்குது, இருக்க மாட்டேங்குது. பாருங்க, யோசிச்சு பாருங்க, இப்போ நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி ஆயிருக்கிறதுன்னு சொல்லி பசங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் கூட இல்லாத அளவுக்கு என்ன செய்யுது, காலம் வந்து விட்டது. இப்போ அதனால என்னது, வியாதி, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை வருகிறது, பையன் சரியா சாப்பிட மாட்டேங்கான், தூங்க மாட்டேங்கான்னு அம்மா என்ன செய்கிறாங்க, கோவப்படுறாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நினைக்கிறேன் எனக்கு அன்பானவர்களே, வியாதி பார்த்தீங்கன்னா 4 வகையான வியாதிகள் இருக்குது. எத்தனை வகையான வியாதிகள்? 4 வகையான வியாதிகள். ஃபர்ஸ்ட் வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளே உண்டாக்குகிற வியாதி. என்ன வியாதி? சில ஆட்களை பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்களுக்கு வியாதி என்ன செஞ்சுக்கிடுவாங்க, உண்டாக்கிக்கிடுவாங்க. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடிக்கிறவங்க எத்தனை தடவை நம்ம சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க. திரும்ப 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 என்ன செய்வாங்க, அந்த ட்ரிங்க்ஸை எடுத்து எடுத்து அவங்க சரீரம் பாழாய் போய் கொண்டு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், புகை பிடிக்கக்கூடிய பழக்கம், லங் கேன்சர் வரும். அப்படிதானா? டொபாக்கோ காசஸ் கேன்சர்னு சொல்கிறாங்க. ஆனால் மனுஷனுக்கு அது என்னது இல்லை, அறிவு இல்லை. இப்போ புதுசாக ஒரு கல்ச்சர் வந்திருக்கு, ஃப்ரைட் ரைஸ் கல்ச்சர். என்ன culture? Fried rice, shawarma chicken, pizza, burger, noodles, இதெல்லாம் சாப்பிட்டு மனுஷன் சீக்கிரமாக என்ன செஞ்சிடறான், வியாதியாயிடுறான். பாருங்க, அன்னைக்கு ஒரு வீடியோ நான் பார்க்குறேன். மைக்ரோஸ்கோப் இருக்குல்ல, நூடுல்ஸில் வச்சு மைக்ரோஸ்கோப்பை வச்சு பார்க்குறாங்க. எதை பார்க்குறாங்க?
அந்த நூடுல்ஸை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்குறாங்க. அந்த நூடுல்ஸ்குள்ளே புழுலாம் என்ன செய்யுது? நெளிஞ்சிட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க, கடையில் வெளியில் இங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க பார்க்குறோம் பாருங்க. அந்த இதுக்குள்ளே வச்சு பார்த்தாச்சுன்னா அந்த நூடுல்ஸ் வெள்ளை கலரில் இருக்கும்ல, தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடிலாம் வச்சு இது பண்ணுவோம், ஹீட் பண்ணுவோம். அப்படிதான் 2 நிமிஷத்தில் Maggi noodles, instant Maggi noodles in 2 minutes it will be ரெடின்னு சொல்லி போடுறாங்க விளம்பரம். அதுக்குள்ளே என்ன இருக்குது? புழு நெளிஞ்சிட்டு இருக்குது. அந்த புழுவை மைக்ரோஸ்கோப்பில் உள்ள புழுவை எடுத்து ஒரு சின்ன குச்சி வச்சு என்ன செய்கிறாங்க, எடுத்து பார்த்தா அது கருப்பாக இருக்குது. எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. அவ்வளோ கண்ணுக்கு தெரியாத கிருமி எதில் இருக்குது? நூடுல்ஸில் இருக்குது. பார்க்குறேன் இன்னைக்கு பசங்க பிள்ளைங்க எதுனாலும் இதை தான் விரும்பி சாப்பிடுதுங்க. யாரை கேட்டாலும் நூடுல்ஸ். 3 வயசு பிள்ளைங்க எதான் சாப்பிடுது? நூடுல்ஸ் தான் சாப்பிடுது. பாருங்க, யோசிச்சு பாருங்க. அது பார்த்தாலே ஒரு சைனீஸ் ஃபுட்டு. அது என்ன ஃபுட்டு? சைனாக்காரன் சாப்பிட வேண்டிய உணவு எங்கே வந்துட்டு? தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம ஊருக்கு வந்துடுச்சு, தெருவுக்கு வந்துடுச்சு. பாருங்க, யோசிச்சு பாருங்க. அதனால குழந்தைகளுடைய டைஜஸ்டிவ் ட்ராக்ஸ், உணவு செரிமான மண்டலம் என்ன செய்கிறது? பாதிப்புக்கு உள்ளாகிறது. பாருங்க, பாதிப்புக்கு உள்ளாகி நிறைய பேர் வராங்க. ஒரு பையனை கூட்டு வந்திருக்கிறாங்க, 5 வயசு. எத்தனை வயசு? 5 வயசு. அவங்க அம்மா சொல்றாங்க, சார் என் பையன் வாமிட் எடுத்துட்டே இருக்கிறான். He is keep on getting vomited, vomit எடுத்துட்டே இருக்கிறான். என்னம்மா வாங்கி கொடுத்தீன்னு கேட்டேன். நூடுல்ஸ் வாங்கி கொடுத்தேன் சார். அவன் அதான் சார் சாப்பிட்றான். பாருங்க, முதல்ல அதை என்ன செய்யுங்க, நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. முதல்ல அதை என்ன செய்யுங்க, நிப்பாட்டுங்க. அவன் உயிருக்கே ஆபத்தான செஞ்சிடும் முடிஞ்சுன்னு சொல்லி கர்த்தர் சொல்ல செய்தார். ஹல்லேலூயா. பாருங்க, அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள், அப்ப இப்படிலாம் சாப்பிட்டா வியாதி தன்னாலே என்ன செஞ்சிரும்? என்ன செஞ்சிரும்? வந்துடும். அவங்களுக்கு எதிர் சக்தி இல்லை, ஒரு சின்ன இடத்துக்கு என்ன செய்ய முடியல, போக முடியல. இப்படிப்பட்ட காரியங்கள் ஏற்படுகிறது. டாக்டர்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ மொதல் பாயிண்ட்ஸ், வியாதியை நாம என்ன செய்கிறது, ஏற்படுத்தி கொடுத்து. இன்னொரு சிலவங்க பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. சிலர் என்ன செய்ய மாட்டாங்க, யூடியூப்ல பார்த்து நம்ம சாப்பிடாம இருந்தால் தான் வெயிட் குறைய முடியும், இல்லை சாப்பிட்றது இல்லை. எங்கிட்ட கேஸ்லாம் வராங்க. அவங்க அம்மாலாம் பேரண்ட்ஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. வாலிப பிள்ளைங்க, முதல்ல சின்ன பிள்ளைங்களை சொன்னேன், அடுத்தது யார்? வாலிப பிள்ளைகள். பாருங்க, வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணுங்க, சாப்பிடவே மாட்டேங்காங்க. ஸ்லிம்மாக இருக்கணும் சொல்லி ஒரு சாப்பாடு சாப்பிட்றது இல்லை. கடைசியில் எக்ஸாம் ஹாலில் தூங்குற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. எக்ஸாம் ஹாலில் என்ன செய்யணும்? நல்லா எழுதணும். அப்படிதான் எழுதுனா தான் என்ன செய்ய முடியும், பாஸ் ஆக முடியும். அன்னைக்கு ஒரு பையன் சொல்கிறான், சார் அந்த பையன் எக்ஸாமில் தூங்கிடுறான் சார். எக்ஸாம் ஹாலில் என்ன செய்யறான்? தூங்குறான் சார். யோசிச்சு பாருங்க, யாராவது தூங்குவாங்களா எக்ஸாம் ஹாலில்? அப்படிப்பட்ட கல்ச்சர்லாம் வந்து போச்சு. இப்போ கடைசி காலத்துல வியாதிகளை நாம வாங்கி கொள்ளக்கூடாது. ஹல்லேலூயா. ரெண்டாவது காரணம், வியாதி எதனால வருது அப்படின்னா பிசாசால வருகிறது. யாரால வருகிறது? பிசாசால வருகிறது. யோவான் 10:10 சொல்லுகிறார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கரங்க தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? மொத வியாதி நாம ஏற்படுத்தி கொடுக்கிற வியாதி. ரெண்டாவது வியாதி பிசாசு என்ன செய்கிறது? ஏற்படுத்தி கொண்டிருக்கிற வியாதி. அநேக யோபுல பார்க்கிறோம், பிசாசுக்கு ஆண்டவர் வந்து பெர்மிஷன் கொடுக்கிறார். என் தாசனாகிய யோபுல என்ன செய்ய, உயிரை மட்டும் என்ன செய்யாத, எடுக்காத, மற்ற எல்லாம் செய்யும் சொல்லி யோபுக்கு யார் பெர்மிஷன் கொடுக்கிறா? பிசாசுக்கு யார் பெர்மிஷன் கொடுக்கிறா? ஏசு பெர்மிஷன் கொடுக்கிறார். உடனே பிசாசு தலையிலிருந்து கால் வரைக்கும் என்ன செஞ்சிட்டான்? வியாதியை உண்டு பண்ணிட்டான். பாருங்க, இப்ப பிசாசுக்கு அந்த பவர் இருக்குது. இப்ப நம்ம ஆண்டவர் பிள்ளையாக நம்ம இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது நம்மளையும் நம்மளை குடும்பத்தை சுற்றிலும் கர்த்தர் என்ன செய்கிறார்? வேலையெடுத்து கர்த்தர் பாதுகாத்துக் கொள்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய குடும்பத்துல கர்த்தர் வேலையெடுத்து பாதுகாத்துக் கொள்கிறாரான்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் வேலையெடுத்து கர்த்தர் பாதுகாத்துக் கொள்கிறார். இப்ப பாருங்க, பிசாசுக்கு வியாதி கொண்டு வருகிற ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இன்னொன்னு பார்க்கிறோம், சாபத்தால் ஏற்படும் வியாதி. என்ன சாபம்? முன்னோர்கள் செய்த சாபம். அந்த சாபம் பரம்பரை பரம்பரையா என்ன செய்யும்? நீட்டித்து இருக்கும். சில வியாதிகளை நாங்கள் பார்க்குறோம், அநேக நாங்கள் வியாதிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். சோரியாசிஸ் பார்க்குறோம், அது மாதிரி நிறைய வியாதிகளை பார்க்குறோம். சில வியாதிகளுக்கெல்லாம் மருந்தே கிடையாது. கேட்டால் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தாக்கு இருந்துச்சு சார், எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு சார், எங்கள் பூட்டனாருக்கு இருந்துச்சு சொல்லுவாங்க. அப்போ தலைமுறை தலைமுறையாக என்ன செய்கிறது? அந்த வியாதியினுடைய சாபம் என்ன செய்கிறது? வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வியாதியினுடைய சாபத்தை இந்த நாள்ல நான் மாற்றுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கரங்க தட்டி ஆண்டவரை மேம்படுத்தலாமா? கரங்க தட்டி கர்த்தரை மேம்படுத்தலாமா? அது மாத்திரமல்ல, தேவ கோபத்தினால கூட என்ன செய்யுமா? வியாதி வருமா? தேவ கோபம் நம்ம மேல என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். ஆண்டவருக்கு கோபம் ஊட்டுகிற பிள்ளைகளாக நாம் வாழக்கூடாது. இந்த நாள்ல ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமுள்ள பிள்ளையாக நான் வாழுவேன், உம்மை நான் கோபம் ஊட்டுற மாதிரி நான் இதை என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்னு சொல்லி நீங்க தீர்மானம் எடுத்தீங்கன்னா கர்த்தர் பெரிய அற்புதத்தை என்ன செய்வார்? செய்வார். அப்ப வியாதியுடைய தன்மைகளை நம்ம பார்த்தோம். முதல்ல நாம ஏற்படுத்துகிற வியாதி. நாம ஏற்படுத்துகிற வியாதினா சரியா சாப்பிடாம, சரியா தூங்காம அப்படிப்பட்டது ஏற்படுகிற வியாதி. நேரத்துக்கு சாப்பிடாம, நேரத்துக்கு தூங்காம, சரியான விதத்துல நம்ம சாப்பிடாம இருக்கிறனால வியாதி வருது. ரெண்டாவது வியாதி பிசாசினால் வருகிற வியாதி. மூன்றாவது சாபத்தால் வருகிற வியாதி. நான்காவது தேவ கோபத்தினாலே வருகிற வியாதி. அப்போ இந்த 4 வியாதியும் கர்த்தர் மாற்றி போட வல்லவர். கரங்க தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? இங்க கூடி வந்திருக்கிற உங்களை எல்லாரையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். இப்படிதான் பாருங்க, என்கிட்ட ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஜான், நீங்க வந்து ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டலில் போய் என்ன செய்யணும், ஜோம் பண்ணுன்னு சொன்னாங்க. உண்மை நடந்த உண்மை சம்பவம்.
ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டலில் போய் நீ ஜெபம் பண்ணும். ஒரு பையன் படுத்த படுக்கையாக இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? படுத்த படுக்கையாக இருக்கிறான். பிசாசானவன் சில வியாதிகளை நம் குடும்பத்தில் உண்டு பண்ணுகிறவனா இருக்கிறான். ஏன்னா பிசாசு நமக்கு யாரு? எதிராளி. யாரு எதிராளி? பக்கத்து வீட்டுக்காரங்க கிடையாது. யார் எதிராளி நமக்கு? பிசாசு எதிராளி. ஹல்லேலூயா. மற்ற மக்கள் நமக்கு எதிராளி கிடையாது. யார் எதிராளி? பிசாசு எதிராளி. பாருங்க, படுத்த படுக்கையா இருக்கிறான். உடனே நீங்கள் போய் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் போய் பார்க்கணுமான்னு சொல்லி என்ன சொன்னாங்க. உடனே நான் கர்த்தர்ட்ட முழங்கால போட்டு ஜெபம் பண்ணேன். ஹல்லேலூயா. முழங்கால படிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு சொல்கிறாங்களே ஆண்டவரே, இதுக்கு நான் போகலாமா வேண்டாமான்னு சொல்லி கர்த்தர்ட்ட நான் கேட்குறேன். கர்த்தர் சொன்னார், நீ போன்னு சொன்னார். உடனடியாக என் மனைவிட்ட சொன்னேன். என் மனைவி நானும் போனோம். போய் பார்த்தா ஒரு பெரிய பிரபலமான ஆஸ்பத்திரி. அந்த ரூமில் என்ட்ரி ஆகிறோம். அந்த பையன் படுத்த படுக்கையாக இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? படுத்த படுக்கையாக இருக்கிறான். கையில் பார்த்தீங்கன்னா மந்திரிச்ச கயிறை கட்டி வச்சிருக்கிறாங்க. மந்திரவாதிகள்கிட்ட போய், பில்லி சூனியவாதிகள்கிட்ட போய் கையில் கயிறாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, கட்டி வச்சிருக்கிறாங்க. உடனே அந்த அம்மாட்ட நான் விசாரித்தேன், ஏம்மா என்ன நடந்தது, இந்த பையனுக்கு என்ன ஆச்சு, what happen to your child, உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நான் விசாரிக்கிறேன். விசாரிச்சு அவங்க அம்மா சொல்கிறாங்க, சார் இவனும் இவனுடைய நண்பரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார். ரொம்ப ரொம்ப எப்பவும் ஒன்றா போவாங்க, பைக்கில் எல்லா இடத்துக்கும் போவாங்க வருவாங்க. இவனுடைய ஃப்ரெண்டு வந்து தற்கொலை பண்ணி என்ன செஞ்சிட்டான், செத்துட்டான். His friend has done suicide. தற்கொலை பண்ணி செத்துட்டான். தற்கொலை பண்ணி செத்த பிறகு அந்த அசுத்த ஆவி அந்த பையன்கிட்டேருந்து இவனுக்கு என்ன செஞ்சிட்டு வந்துட்டு சார். வந்த பிறகு இவனை அலைக்கழிச்சது, நிறைய பாதிப்புக்குள்ளாச்சு. கடைசியில் எலும்பும் தோலும் ஆயிட்டான் சார் என் பையன். அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா உங்கள் பையன் என்ன படிக்கிறான்னு சொல்லி கேட்டான். அந்த அம்மா சொல்கிறாங்க, பிஇ முடிச்சிருக்கான் சார். 22 வயசு பையன். 22 வயசு பையன் படுக்கையில் என்ன செய்யறான், படுத்து கிடக்கிறான். லட்சக்கணக்கான ரூபா செலவழிச்சிட்டோம், தீர்வு என்ன செய்யலை, கிடைக்கல. டாக்டர் சொல்கிறாங்க எல்லாமே நார்மலாக இருக்குது, report normal, scan report normal, MRI report normal, எல்லாமே நார்மலாக இருக்குது. டாக்டர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே எங்கிட்ட டெஸ்ட்டு இல்லை, நீங்கள் இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும் போகணும்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க சார்ன்னு சொல்லிட்டாங்க. இந்த பையனை பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பாவம் போல என்ன செய்யறான், பாவமாக இருந்தது. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா 22 வயசு பையன், எப்படி இருக்க வேண்டிய பையன், இன்ஜினியரிங் முடிச்சு நல்ல வேலைக்கு போகணும், சாஃப்ட்வேரில் போய் வேலை செய்ய வேண்டிய பையன் படுத்த படுக்கையாக கிடக்கிறான். உடனே அந்த அம்மாட்ட கேட்டேன், நீங்கள் இயேசுவை நம்புறீங்களான்னு சொல்லி கர்த்தர் கேட்க செய்தார். ஹல்லேலூயா. நான் மருந்து மாத்திரை தரலை, மருந்து மாத்திரை நான் கொண்டு போகலை, கொடுக்கவும் செய்யலை. ஹல்லேலூயா. நீங்கள் இயேசுவை நம்புறீங்களான்னு சொல்லி கர்த்தர் கேட்க செய்தார். உடனடியாக அந்த அம்மா சொன்னாங்க, சார் நான் இயேசுவை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், இப்போ உங்கள் பையனுக்கு விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறான்னு சொன்னேன். ஹல்லேலூயா. கரந்தடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? இப்போ உங்களுக்கு உங்கள் பையனுக்கு விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லி கர்த்தர் தெளிவாக சொல்ல செய்தார். உடனடியாக அந்த பையனுடைய தலையில கை வச்சு நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த வியாதி மாறி போவதாங்கன்னு சொல்லி கர்த்தர் ஜெபிக்க செய்தார். ஹல்லேலூயா.
ஜெபிச்சுட்டு நானும் என் மனைவி வந்துட்டோம். எனக்கு ஜெபிக்க சொன்னவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஜான் நீ ஜெபிச்சு முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு நீங்கள் வீட்டுக்கு போன பிறகு அந்த பையன் எழுந்துச்சு நடந்துட்டான்னு சொன்னாங்க. கரங்க தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? எப்பேற்பட்ட பலவீனத்தோடு இருந்த பையன் நடந்தது மாத்திரமல்ல, டாக்டர்ஸ் உடனடியாக டிஸ்சார்ஜ் கொடுத்துட்டாங்களான்னு சொல்லி சொன்னாங்க. கரங்க தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, பிசாசால வியாதியை கொண்டு வர முடியும், பொல்லாங்கனால வியாதியை கொண்டு வர முடியும். ஆனால் கர்த்தருக்குள்ள நம்ம இருக்கும்போது, எண்ணெய் பூசி நாம் ஜெபிக்கும் போது, தலைகள் மீது கைகளை வைத்து நாம் ஜெபிக்கும் போது அந்த வியாதிகளை மாற்ற இயேசு வல்லவராக இருக்கிறார். கரந்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? கரந்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? இன்னைக்கு எப்பேற்பட்ட வியாதியோடு நீங்கள் வந்திருக்கலாம், சோர்வோடு கலக்கத்தோடு வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட வியாதிகளோடு வந்திருக்கலாம், இப்படிப்பட்ட பலவீனத்தோடு வந்திருக்கலாம், சோர்வோடு வந்திருக்கலாம், நிந்தையோடு வந்திருக்கலாம். இன்னும் ஏன் இந்த பலகீனம், ஏன் இந்த பாடுகள், இவ்வளவு மாத்திரை நான் எடுக்கணுமா, I have to take இவ்வளோ இன்ஜெக்ஷன்ஸ் நான் எடுக்கணுமான்னு சொல்லி நீங்க அவமானத்தோடு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னுடைய வியாதிகளை நான் மாற்றுவேன். எத்தனை நம்புறீங்க? ஹல்லேலூயா. உங்களுக்கு அருமையானவர்களுக்கு ஒருவேளை வியாதிப்பட்டிருக்கலாம், ஒருவேளை பிரச்சனைக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வியாதியை அவர் மாற்ற வல்லவர். ஹல்லேலூயா. இயேசு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அந்த வியாதி என்ன செஞ்சிடும்? மாறிடும். எத்தனை நம்புறீங்க?
பிரியமானவர்களே, இந்த செய்தி மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார், உங்களை பலப்படுத்தி இருக்கிறார், உங்களை தைரியப்படுத்தி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களுடைய வாதைகள் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட பலவீனத்தோடும் எப்பேற்பட்ட பிரச்சனை உங்களுடைய வாழ்வில இருந்தாலும் கர்த்தர் எல்லா பலவீனத்தையும் எல்லா பிரச்சனைகளையும் மாற்ற வல்லமுள்ளவராக இருக்கிறார். அநேகருடைய வாழ்விலே ஆண்டவர் அற்புதத்தை செய்து வழிநடத்தி இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாய் இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை நீங்க கவலையோடு கண்ணீரோடு இந்த செய்தி பார்த்து இருந்தாலும் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய வியாதிகளை மாற்ற அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். உங்களை தேற்றி உங்களை ஆசீர்வதித்து உங்க குடும்பத்தை ஆசீர்வதித்து இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தினால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று கர்த்தருடைய வாக்கு சொல்லுகிறது. எப்பேற்பட்ட வாதையாக இருந்தாலும் உன் குடும்பத்தை அணுகாமல் கர்த்தர் பாதுகாப்பாய் இருந்து உங்களை வழிநடத்தி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம். எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் சரி, இப்பொழுது கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். கடன் பாரங்கள் இருந்தாலும் சரி, போராட்டங்கள் இருந்தாலும் சரி, பிசாசினுடைய துன்பங்களாக இருந்தாலும் சரி, பிசாசானால் உண்டான வியாதியாக இருந்தாலும் சரி, எல்லாவித வியாதிகளை மாற்ற இயேசு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடப்போகிறது.
கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ள போகிறது. கர்த்தர் உங்களை விடுவிக்கிற தேவனாக இந்த இடத்துல பிரசன்னமாக இருக்கிறார். நாம் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் ஆண்டவரே வாதையினால் கஷ்டப்படுகிறார்களோ, வியாதியின் தன்மையினால் கஷ்டப்படுகிறார்களோ, மன பாரத்தால் இருக்கிறார்களோ ஆண்டவரே, இயேசுவுடைய கரம் அவருடைய பலவீனத்தை மாற்றுவதாக. எல்லா வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே சுகம் அடைவதாக. கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக ஆண்டவரே. யார் யாரெல்லாம் கண்ணீரோடு கடன் பாரத்தோடு இந்த வியாதியினால என்னுடைய பணம் எல்லாம் தீர்த்து விட்டேனே, இதுக்கு நிரந்தர தீர்வு இல்லையே என்று அங்கலாய்த்து புலம்புகிற ஒவ்வொருவரையும் கர்த்தரை கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவர். இப்பொழுது நம்முடைய சுகமளிக்கிற வல்லமை அவருடைய வீடுகளை கடந்து செல்வதாக. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே அவர்களை தொட்டு நீ சுகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக. சோர்வோடு, கலக்கத்தோடு, பயத்தோடு உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய பயங்கள் எல்லாம் மாறுவதாக, சோர்வுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. கர்த்தர் அற்புதங்களின் தேவனாக, அதிசயங்களின் தேவனாக கர்த்தர் கூட இருந்து வழிநடத்துங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நீர் ஒவ்வொருவரையும் நீ விடுவித்து விட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இது ஒவ்வொருவரையும் அற்புதத்தை செய்து விட்டீர் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் வியாதிகள் எல்லாத்தையும் இயேசு மாற்றி விட்டார். அவருடைய தழும்புகளால் நீங்க சுகமானீர்கள். உற்சாகமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உங்கள் காரியங்களை செய்யுங்கள். அது மாத்திரமல்ல, இந்த டிவி நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய சாட்சியின் விவரங்களை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அநேகருக்கு இதை நீங்க நினைச்சீங்க அறிமுகம் செய்ய வையுங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.